அருளாளர்கள் அருளிச் செய்த அருள் பாடல்களை நாம் அனுதினமும் பாடி வருவதனால் என்ன பயன் விளையும் என்பது பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரகத் சுந்தர குஜாம்பிகை அன்னை உடனமர் மகாலிங்க சுவாமியுடைய திருவருட்கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. ஒரு கதையின் வாயிலாக இதை நாம் சிந்தித்தால் எளிமையாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஒரு பெரியவர் தன்னுடைய வீட்டிலே அனுதினமும் காலை மாலை என்ற இரு வேளையிலும் தேவார திருவாசக பாடல்களை பாடி இறைவனை வணங்கி வந்தார். இதை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவருடைய பேரன் பார்க்கிறான். தாத்தாவை போல நாமும் அனுதினமும் பாடல்களை பாடி இறைவனை வணங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவனிடத்திலே மேலோங்கி நின்றது. அதனால் தாத்தாவிடம் அனுமதி பெற்று தாத்தாவுடைய புத்தகத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு ஒரு நாள் அந்த பாடல்களை அனைத்தையும் படித்து பார்க்கிறான். படித்து பார்த்தால் ஒன்றுமே புரியவில்லை அவனுக்கு. உடனே புத்தகத்தை மூடி தாத்தாவிடமே கொண்டு போய் கொடுத்து விடுகிறான். தாத்தா, இந்த பாடல்களை அனைத்தையும் நான் பாடினேன், படித்து பார்த்தேன், ஆனால் ஒன்றுமே புரியவில்லை. புரியாத பாடத்தை, புரியாத பாடல்களை பாடுவதனால் என்ன பயன் விளையப் போகிறது? இதனால் நேரம்தானே வீணாகிறது என்ற ஒரு வினாவை அந்த பேரன் தாத்தாவிடம் எழுப்பினான். தாத்தா அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவனை அருகில் அழைத்து தட்டி கொடுத்து தன்னுடைய வீட்டில் அலமாரியில் இருக்கக்கூடிய ஒரு மூங்கில் கூடையை எடுத்து அவன் கையில் கொடுக்கிறார். நீ இந்த மூங்கில் கூடையின் வாயிலாக நம்முடைய வீட்டிற்கு வெளியில் இருக்கக்கூடிய குளத்திற்கு சென்று இந்த கூடை நிரம்பும் அளவிற்கு நீரை நிரப்பி வா என்று கட்டளையிடுகிறார். அந்த கூடையை குளத்தில் இருக்கக்கூடிய நீரில் அழுத்தி வேகமாக தூக்குகிறான். தூக்கியவுடன் மூங்கில் கூடையாயிற்று. அதனால் ஓட்டைகளின் வழியாக அனைத்து நீரும் வெளியேறியது. உடனே தாத்தாவிடம் வந்து, தாத்தா, கூடையில் நீரை நிரப்ப முடியாது, காரணம் ஏராளமான துளைகள் அந்த கூடையிலே இருக்கிறது. ஆகவே துளைகளின் வழியாக அனைத்து நீரும் வெளியேறிவிட்டது என்று பதில் சொன்னான்.
தாத்தா உடனே கொஞ்சம் வேகமாக இரண்டாவது முறை முயற்சி செய்து பார் என்று ஊக்கப்படுத்துகிறார். அவனும் கொஞ்சம் வேகமாக செய்து பார்க்கலாம் என்று எண்ணி அவன் வேகமாக அந்த கூடையை நீரில் முக்கி வேகமாக எடுக்கிறான். வேகமாக துளைகளின் வழியாக அனைத்து நீரும் வெளியேறியது. மீண்டும் வந்து தாத்தாவிடம் அதே பதிலை சொல்லுகிறான். தாத்தா, கூடையில் நீரை நிரப்ப முடியாது. உடனே தாத்தா மீண்டும் ஒரு ஊக்கப்படுத்தி மூன்றாவது முறை அதிவேகமாக அந்த வேலையை செய்து பார் என்று கட்டளையிடுகிறார். அவனும் மூன்றாவது முறை வேகமாக செய்து பார்க்கிறான், முக்கி எடுக்கிறான். எடுத்த வேகத்திலே அனைத்து நீரும் வெளியேறியது. உடனே தாத்தாவிடம் வந்து, தாத்தா, கூடையில் நீரை நிரப்பவே முடியாது, இது வீண் என்று சொல்லுகிறான். இல்லை தம்பி, மீண்டும் ஒரு முறை எனக்காக கடைசியாக ஒரு முறை முயற்சி செய்து பார் என்று சொல்லுகிறார். சரி, தாத்தா சொல்லுகிறார் என்பதற்காக நான்காவது முறை மீண்டும் அதைவிட வேகமாக செய்து பார்க்கிறான். செய்து பார்த்தால் மீண்டும் வேகமாக கூடையிலிருந்து நீர் வெளியேறியது. உடனே கொண்டு வந்து தாத்தாவிடம் கொடுத்து விடுகிறான் கூடையை. மிகவும் சோர்வாக இருக்கிறான். அவனை அருகில் அழைத்து தட்டி கொடுத்து, சோர்ந்து விட்டாயா என்று ஊக்கப்படுத்தி, நீ இந்த கூடையில் நீரை நிரப்ப வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்தாய், ஆனால் அந்த முயற்சிக்கான பலன் கிடைக்கவில்லை. ஆனால் நீ செய்த செயலுக்கு ஒரு நன்மை விளைந்திருக்கிறது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற திருக்குறளுக்கு இணங்க நீ செய்த செயலில் ஒரு நன்மை விளைந்திருக்கிறது என்று தாத்தா கூறினார். உடனே பேரன் என்ன நன்மை விளைந்திருக்கிறது என்று வினவினான். நான் அலமாரியில் இருந்து இந்த கூடையை எடுத்து உன் கையில் கொடுக்கின்ற பொழுது இந்த கூடையில் ஏராளமான அழுக்குகள் இருந்தது. ஆனால் நீ பல முறை நீரிலே முக்கி எடுத்த காரணத்தினால் அந்த கூடையில் இருந்த அழுக்கு முழுவதும் நீங்கி இப்பொழுது கூடையானது தூய்மையாக புதுமையாக உள்ளது. இதுதான் நீ செய்த செயலுக்கான நன்மை என்று பதில் சொன்னார். இந்த மூங்கில் கூடை போலத்தான் நம்முடைய மனமும். மூங்கில் கூடையை பலமுறை நீரில் முக்கி எடுத்தவுடன் கூடை எவ்வாறு தூய்மையானதோ அதுபோல இந்த அருள் பாடல்களை நாம் அனுதினமும் பாடி வந்தால் நம்முடைய மனமாகிய கூடையும் அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் என்ற குற்றங்கள் நீங்கி தூய்மையாகும். ஆகவே அந்த தூய்மையான மனதிலே இறைவன் வந்து வாசம் செய்வான். அது மட்டுமல்லாமல் இந்த அருள் பாடல்களுக்கு இயற்கையை மாற்றியமைக்கும் வல்லமை உடையது. திருஞான சம்பந்த, திருநாவுக்கரச, சுந்தரர், மணிவாசகர், அபிராமிப்பட்டர், அபயாம்பிகைப்பட்டர், அருணகிரிநாதர், பன்னிரு ஆழ்வார்கள் மற்றும் ஆதிசங்கரர் உள்ளிட்ட அனைத்து பெரிய ஞானிகளும் இந்த அருள் பாடல்களை பாடியே இயற்கையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இறந்தவனை எழச் செய்திருக்கிறார்கள். தை அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி இருக்கிறார்கள். ஆகவே இறந்தவன் எழுவதும் அமாவாசை பௌர்ணமியாக மாறுவதும் இயற்கைக்கு புறம்பான செயல்கள். ஆகவே இயற்கையவே மாற்றியமைக்கும் வல்லமை இந்த அருள் பாடல்களுக்கு இருக்கிறது என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்கும் வல்லமையும் இந்த பாடல்களுக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பாடல்களை நாம் பாராயணம் செய்து வர வேண்டும். அவ்வாறு பாராயணம் செய்து வருகின்ற பொழுது அந்த பாடல்களில் அனைத்துமே ஒரே வகையான ஆற்றல் உடையது. காரணம், அனைத்துமே பிரம்மஸ்வரூபத்தையே அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஞானிகள் அனைவருமே உருவ வழிபாட்டினுடைய பேதத்தை நீக்கி பிரம்மஸ்வரூபத்தை மட்டுமே பாடியிருப்பார்கள். அந்த பிரம்மத்திற்கு இயற்கை கட்டுப்பட்டதாக அமைந்திருக்கும். அதனால் அந்த இயற்கையை அந்த பாடல்கள் மாற்றியமைத்தது. ஆகவே நாமும் அந்த பிரம்மஸ்வரூபத்தை பிடித்து கொண்டு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அந்த தெய்வத்துடைய அருள் பாடல்களை பாடி வாருங்கள். திருப்புகழ் பிடிக்குமென்றால் திருப்புகழை பாடுங்கள். அபிராமிப்பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பிடிக்குமென்றால் அதை பாராயணம் செய்து வாருங்கள். அபயாம்பிகைப்பட்டர் அருளிய அபயாம்பிகை சதகம் உங்களுக்கு பிடிக்குமென்றால் அதை பாராயணம் செய்து வாருங்கள். பன்னிரு திருமுறை உங்களுக்கு பிடிக்குமென்றால் அதை பாராயணம் செய்யுங்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தம்தான் எனக்கு பிடிக்கும் என்றால் அதை பாராயணம் செய்து வாருங்கள். நம்பிக்கையோடு செய்தால் அது உங்களுடைய இன்னல்களை தீர்க்கும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.